திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க 70 நாட்களாக காத்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருந்த நிலையில் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை வரும் 22ஆம் தேதி தொடங்க உள்ளதாக திமுக அறிவித்துள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் அதனை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. எனினும் காங்கிரஸ் திமுக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கப்படாமலேயே உள்ளது. இதனை காங்கிரஸ் மூத்த தலைவர் விமர்சித்து வந்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு, பஞ்சாப் உள்ளிட்ட 8 மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் புதிதாக தேர்வான மாவட்ட தலைவர்களுடன் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்டோர் நேற்று ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். சுமார் 1 மணி நேரம் நடந்த இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்களிடம் ஊடகங்களிடம் கவனமாக பேச வேண்டும் என்றும் கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேச வேண்டாம் என பல முக்கிய அறிவுறுத்தல்களை ராகுல்காந்தி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் பேச 70 நாட்களுக்கும் மேலாக காத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் கூட்டத்தில் ராகுல்காந்தி பேசியது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இன்று ஆலோசிக்க உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அதேபோல திமுக பேச்சுவார்த்தையை தாமதப்படுத்துவதால் தொண்டர்கள் வருத்தத்தில் இருப்பதாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர் கூறியிருக்கிறார். தேர்தல் அறிவித்த பின் மற்ற மாநிலங்களில் கவனம் செலுத்த காங்கிரஸ் தலைமை சென்றுவிடும் என்பதால் அதற்குள் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் திமுக தலைமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணியில் திமுகவில் சுற்றி சுழன்று பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை, என் வாக்குசாவடி வெற்றி வாக்குசாவடி, மேற்கு மற்றும் வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு மாநாடு, டெல்டா மற்றும் மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு ஆகியவை நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக தொகுதி பங்கீட்டு குழுவை கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் விரைவில் அமைக்க உள்ளதாகவும் சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் அலுவல்கள் முடிவடைந்தவுடன் வரும் 22ஆம் தேதி முதல் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் இந்த குழு ஈடுபடும் என்றும் திமுக தலைமை தெரிவித்துள்ளது.